நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi learner சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழ் வழி ஹிந்தி கல்வி. அதில் வந்து பகுதி ஐம்பத்தி ஐந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஐம்பத்தி நாலு வரைக்கும் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து எதிர்கால விசேஷ உபயோகம் அதோட தொடர்ச்சி தான் நம்ம பார்த்துட்டே வரோம். அது அந்த வரிசையில் இன்றைக்கி செவன்த்து பாருங்கள், அனுமானம். ஒரு காரியம் நடந்தால் அல்லது நடக்காவிட்டால் என்ன நடக்கும் என்று முன்னதாக எண்ணி கூறுவது அனுமானம், ஆ அதாவது உத்தேசம் ஆகும். இதில் நடக்காவிட்டால் என்ற நிபந்தனையும் அதற்கான விளைவும் சேர்ந்து வரும். இந்த வகை வாக்கியங்களில் தோ, ய, ந போன்ற சொற்கள் பயன்படுத்தப்பட்டு எதிர்கால விளைவு வெளிப்படுத்துகிறது. உதாரணம் பாருங்க. காடி நா மிலே தோ தும் கைசே கர் ஜாவோகே. வண்டி கிடைக்காவிடில் நீ எப்படி வீட்டிற்கு போவாய்? அடுத்தது வே ருபே நா தே தோ மை கியா கருங்கா. அவர்கள் பணம் கொடுக்காவிட்டால் நான் என்ன செய்வேன்? அதாவது ஒரு விளைவு நடக்கலைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி கெஸ் பண்ணுறது. தேர்ட் ஒன் பாருங்கள், நௌகர் ய காம் நா கரே தோ தும் கியா கரோகே. வேலையால் இந்த வேலையை செய்யாவிட்டால் நீ என்ன செய்வாய்? அடுத்து பாருங்க ஃபோர்த் ஒன், உஸ்கா பத்தா நா மிலே தோ my உசே கைசே மிலுங்கா. அவனுடைய முகவரி கிடைக்காவிட்டால் நான் அவனை எப்படி சந்திப்பேன்? அடுத்து பாருங்க, ஹம் தேக்கே யா நா தேக்கே சினிமா घरों में रोज बोलपट दिखाते जाते हैं. நாம் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் திரையரங்குகளில் தினமும் பேசும் படங்கள் காண்பித்து கொண்டே போகிறார்கள். இப்போ இது வந்து நம்ம கெஸ் பண்ணி ஒரு வேலை நடந்தால் எப்படி, நடக்கலைன்னா அதை நம்ம எப்படி கெஸ் பண்ணி சொல்லுவோம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.